Hi friends, welcome to our channel. நம்ம சேனலில் tenth plus one plus two படிக்கிற ஸ்டூடெண்ட்டுக்கு பல பயனுள்ளதை வந்து அப்டேட் பண்ணியிருக்கோம். எல்லாருக்கும் பார்த்தீங்க அப்படின்னா இப்போ tenth plus one plus two எல்லாத்துக்கும் மாடல் கொஸ்டின் பேப்பர் வந்து நம்ம அப்டேட் பண்ணியிருக்கோம். இதில் வந்து டுவெல்த்துக்கு வந்து ப்ராக்டிகல் எக்ஸாம் வந்து முடிஞ்சதுனால ஃபஸ்ட்டு நாங்கள் டுவெல்த்துக்கு வந்து மாடல் கொஸ்டின் வந்து வித் ஆன்சரோட அப்டேட் பண்ணிட்டு இருக்கோம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நம்ம கவர்மெண்ட் அஃபீஷியலாக வந்து அனௌன்ஸ் பண்ணியிருந்த மாடல் கொஸ்டின் பேப்பர் தான் உங்களுக்கு எடுத்து ப்ரிப்பேர் பண்ணியிருக்கோம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொருத்துக்கும் ஒன் வேர்டு கொஸ்டின் எல்லாத்துக்குமே வந்து உங்களுக்கு ஆன்சர் வித் ஆன்சர் எல்லாமே ஹைலைட் பண்ணி காமிச்சிருக்கோம். சரிங்களா? இதில் வந்து இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா சில சப்ஜெக்ட்கள் ஏற்றியாச்சு. இந்த இந்த வீடியோவில் பார்த்தீங்க அப்படின்னா கெமிஸ்ட்ரி டுவெல்த்து கெமிஸ்ட்ரி சப்ஜெக்டுடைய மாடல் கொஸ்டின் பேப்பர் அதாவது ஃபஸ்ட்டு வந்து நம்ம அப்டேட் பண்ணுறோம். சரிங்களா? இது வந்து பார்த்தீங்கன்னா மூணு மா மூணு மா மூணு டைப் ஆஃப் கொஸ்டின் வந்து நமக்கு அப்டேட் பண்ணியிருந்தாங்க. இதில் வந்து ஃபஸ்ட்டு மாடல் கொஸ்டின் பேப்பர் ஒன்று எடுத்து அதனுடைய என்ன ஒரு ஆன்சர் அப்படின்னு சொல்லி பார்ப்போம். அதே மாதிரி என்னென்ன கொஸ்டின் சொல்லி பார்க்கலாம். அதாவது வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பக்கத்தில் பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம அடுத்த அப்டேட் பண்ணுற வீடியோ எல்லாம் உங்களுக்கு டேரெக்டாக கிடைக்கும். மொத்தம் வந்து நீங்கள் எழுத போகிற வந்து ரெண்டரை மணி நேரம் எழுத போகிறீங்க அந்த எக்ஸாம். மொத்தம் மார்க் வந்து பார்த்தீங்கன்னா எழுபது மார்க் தான் அந்த எக்ஸாம் கண்டக்ட் பண்ணுறாங்க. அது குறிப்பு கொடுத்தாங்க, கின்ஸ் கொடுத்த கொஸ்டின் பேப்பரில் பார்த்தீங்கன்னா குறிப்பு கொடுத்துருக்காங்க. தேவையான இடங்களை படத்தினை வரைந்து சமன்பாடுன்னு எழுதுக. அதான் என்ன சொல்றாங்க, டயக்ராம் ஏதாவது கேட்டிருக்காங்கன்னா கண்டிப்பாக டயக்ராம் வரையணும். அதே மாதிரி ஈக்குவேஷன் ஏதாவது டெரைவ் பண்ண சொல்லி கேட்டாங்கன்னா கண்டிப்பாக அந்த ஈக்குவேஷன் போட்டு டெரைவ் பண்ணி காமிங்க. அப்போ தான் வந்து அவங்க உங்களுக்கு ஃபுல் மார்க் கொடுப்பாங்க. இல்லை அப்படின்னா மார்க் வந்து கிடைக்காது. ஏன்னு கேட்டிங்க அப்படின்னா அடுத்து வந்து ஹையர் ஸ்டடி பண்ணுறதுக்காக ஃபிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி, மேக்ஸ், அதாவது மெடிக்கல் இன்ஜினியரிங் போகிறதுக்காக பார்த்தீங்கன்னா எல்லா ஸ்டூடெண்ட் வந்து அதிகமாக ட்ரை பண்ணியிருப்பீங்களா? அது எல்லாமே வந்து மேக்ஸ், ஃபிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி எல்லாம் வந்து இம்பார்ட்டன்ட். அதனால் வந்து கெமிஸ்ட்ரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் வந்து ஃபுல் மார்க் எடுத்தால் மட்டும்தான் வந்து அடுத்தது நீங்கள் ஹையர் ஸ்டடி எடுக்கும்போது நல்லா கோர்ஸ் எடுக்க முடியும். அதனால் ஃபஸ்ட்லேருந்து நீங்கள் என்ன சொல்கிறதுல பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் கேளுங்க. ஏன்னா இடையில வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு கொஸ்டினுக்கு வந்து நம்ம டூ மார்க் ஃபைவ் மார்க் ஏதாவது கின்ஸ் ஏதாவது கொடுத்துருப்போம். இதில் வந்து எப்படி நீங்கள் ஆன்சர் அப்டேட் பண்ணுற மாதிரி கின்ஸ் ஏதாவது கொடுப்போம். அதை வந்து நீங்கள் பார்க்கணும் அப்படின்னா வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் லாஸ்ட் வரைக்கும் பாருங்கள், கேளுங்க. பகுதி ஒன்று குறிப்பு அனைத்து வினாக்களுக்கும் விடையளிக்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா மொத்தம் பதினஞ்சு கொஸ்டின் கொடுத்துருக்காங்க. ஒவ்வொருத்துக்கும் ஒரு ஒன் மார்க். சரிங்களா? மொத்தம் வந்து பதினஞ்சு மார்க் இது. எல்லா கொஸ்டினுமே நீங்கள் வந்து கம்பல்சரியாக நீங்கள் ஆன்சர் பண்ணி ஆகணும். ஒன் மார்க் கொஸ்டின் இது. அதே மாதிரி கொடுக்கப்பட்ட நான்கு விடைகளுக்கும் நான்கு விடைகள் மிகவும் சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக. குறியீட்டுடன் விடைத்தாளில் சேர்த்து எழுதுக. அதான் பார்த்தீங்கன்னா கொஸ்டின் பேப்பரில் வந்து நம்ம ஆன்சர் எழுதுவோம் பார்த்தீங்களா? அப்போ வந்து நீங்கள் நம்பர் போட்டு வந்து ஆன்சர் மட்டும் போதும். அதாவதுன்னா answer question number one answer பார்த்தீங்கன்னா பி ஆப்ஷன் பின்னு கொடுத்துட்டு நாலு மூணு ரெண்டு ஒன்று அதை மட்டும் இல்லைன்னா போதும். சரிங்களா? அதே மாதிரி தான் அவங்க சொல்லியிருக்காங்க. ஆன்சர் ஷீட்டில் பார்த்தீங்கன்னா கொஸ்டின் நம்பர் வித் ஆன்சர் இல்லைன்னா போதும் அப்படின்னு மாதிரி கொஸ்டின் நம்பர் ஒன் அதுக்கப்புறம் ஆப்ஷன் பி அது மாதிரி நாலு மூணு ரெண்டு அது மாதிரி ஆன்சர் என்ன சொல்லி எழுதிருங்க. ஃபர்ஸ்ட் கொஸ்டின் வரிசை ஒன்று மற்றும் வரிசை இரண்டில் கீழே கொடுக்கப்பட்டுள்ள குறியீடு மூலம் பொறுத்துக. இது வந்து பார்த்தீங்கன்னா பொறுத்துக்க சொல்லுவாங்க பார்த்தீங்களா? பொறுத்துக்க தான் அந்த கொஸ்டின். இதில் எல்லாமே வந்து நீங்கள் ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா லெஃப்ட் ஹேண்ட் பார்த்தீங்கன்னா கொஸ்டின் இருக்கும், ரைட் ஹேண்ட் சைடு பார்த்தீங்கன்னா ஆன்சர் இருக்கும். அதில் வந்து நீங்கள் கரெக்டானதை மேட்ச் பண்ணி நீங்கள் ஃபார்ம் எழுதணும். சரிங்களா? அதாவது டி பிராக்சி சமன்பாடு, ஃபோரிட் குவாண்டிய நிபந்தனை, அணுவியலுக்கு எலக்ட்ரான் ஆற்றல், நினைவிலுக்கான கோட்பாடு, இதெல்லாமே இருக்குது. இதுக்குடைய ஈக்குவேஷன் எல்லாமே பார்த்தீங்கன்னா இப்போ அந்த கோட்பாடு எல்லாமே லைட்டில் வந்து ரைட் கோட்பாடுனா பார்த்தீங்க அப்படின்னா எல்லாம் வந்து நமக்கு ஆன்சர் ஒன்று கொடுத்துருக்காங்க. அதே மாதிரினா ஒவ்வொருத்துக்கும் நீங்கள் மேட்ச் பண்ணுங்க. அப்போ கீழே கொடுத்துருக்க ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா ரெண்டு நாலு ஒன்று மூணு கரெக்டுன்னு இருக்காங்க. இதில் கரெக்டான ஆன்சர் பார்த்தீங்கன்னா நாலு மூணு ரெண்டு ஒன்று. அதான் ஃபஸ்ட்டு இதுக்கு வந்து நாலாவது ஆப்ஷன் கரெக்டு, ரெண்டாவது பார்த்தீங்கன்னா மூணு ஆப்ஷன், அடுத்து பார்த்தீங்கன்னா ரெண்டாவது ஆப்ஷன் கரெக்டு, கடைசி இதுக்கு ஃபஸ்ட் ஆப்ஷன் கரெக்டு. சரிங்களா?
அடுத்த ரெண்டாவது கொஸ்டின், மிகவும் லேசான எரியாத தனிமம் எது? H E, H two, N two, A R. Correct answer பார்த்தீங்கன்னா ஹெச்இ. அதாவது பார்த்தீங்கன்னா எல்லாமே உங்களுக்கு கரெக்டான ஆன்சர் வந்து எல்லோ கலரில் ஹைலைட் பண்ணி காமிச்சிருப்போம். மூணாவது கொஸ்டின், கீழ்காணும் கூற்றுகளை கருதுக. டி தொகுதி தனிமங்கள் நிறமுள்ளவை ஏனெனில் டி டி இடப்பெயர்ச்சிக்கு ஆற்றலை உறிஞ்சுதல். அடுத்து K two C R two O seven ஒரு சிறந்த ஒடுக்கு காரணி. என்ஐசிஓ ஃபோரில் என்ஐயின் ஆக்சிஜனேற்ற நிலையில் மதிப்பு பூஜ்ஜியம். மேற்கண்ட கூற்றுகளில் எது சரியானு கேட்டிருக்காங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு ஃபஸ்ட் ஆப்ஷனும் ரெண்டாவது மட்டும் தான் கரெக்டு. ஒன்று மற்றும் இரண்டு மூன்று பார்த்தீங்களா, அதுதான் கரெக்டு. அதாவது டி தொகுதி தனிமங்களை நிறமுள்ளவை ஏனெனில் டி டி இடமாற்றத்திற்கு ஆற்றலை உறிஞ்சுதல், இது கரெக்டானது. அதே மாதிரி என்ஐசிஓ ஃபோரில் என்ஐ ஆக்சிஜனேற்ற நிலை மதி மதிப்பு ஜீரோ ஆகும். ஓகேங்களா, இது ரெண்டு தான் கரெக்டு. அதனால் வந்து ஆப்ஷன் ஏ தான் நமக்கு கரெக்டான ஆன்சர். ஒன்று ஒன்று மற்றும் மூன்று. சரிங்களா. நாலா கொஸ்டின், சீரியா கீழ்கணவற்றில் எதில் பயன்படுத்தப்படுகிறது? பொம்மைகள், வலியறி குண்டுகள், வாயு விலம் விளங்கும் பொருட்கள், இவை அனைத்தும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா வாயு விளக்கு பொருட்கள் தான். இது மட்டும் தான் கரெக்டான ஆன்சர். ஆப்ஷன் ஆப்ஷன் சி மட்டும் தான் கரெக்டான ஆன்சர். வாயு விளக்கு பொருட்கள் தான் நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா சீரியா பயன்படுத்தப்படுகிறது. அஞ்சாவது கொஸ்டின், பத்து கிராம் கதிரியக்க பொருளுக்கு பொருளானது ஐந்து கிராம் ஆக சிதைவு ஆகும் காலம் எக்ஸ் மணிகள் மற்றும் அதே சிதைவுகளில் ஒரு கிராம் கதிரியக்க பொருளானவை ஜீரோ பாயிண்ட் ஃபைவ் கிராம் ஆக சிதைவு சிதைவு ஆகும் காலம் ஒய்யின் மணிகள். கீழே பார்த்தீங்கன்னா நாலு ஆப்ஷன். ஏனெனில் எனில் ஒய் மற்றும் எக்ஸில் உள்ள தொடர்பு என்னன்னு கேட்டிருக்காங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா X greater than greater than Y. அடுத்து பார்த்தீங்கன்னா X less than Y. Option C பார்த்தீங்க அப்படின்னா எக்ஸ் ஈக்குவல் டு ஒய். நாலு ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா X less greater than greater than Y அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இதில் கரெக்டான ஆன்சர் பார்த்தீங்கன்னா எக்ஸும் ஒய்யும் சமமாக தான் இருக்கும். அதனால் வந்து எக்ஸ் ஈக்குவல் டு ஒய் தான் கரெக்டான ஆன்சர். ரூட் பைல் என்பது D I O two, G U two O, M O S two, R U. கரெக்டான ஆன்சர் பார்த்தீங்கன்னா டி டிஐஓ டூ தான் கரெக்டான ஆன்சர். டிஐஓ டூ தான் வந்து ரூட்டைல். ஏழாவது question, two C L G equal to convert ஆக பார்த்தீங்கன்னா சிஎல் டூ வினையில் ஹச் மற்றும் எஸ் மதிப்புகளின் குறியீடுகளை முறையிடுக அப்படின்ற பார்த்தீங்கன்னா இதில் வந்து ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா மைனஸ் மைனஸ் தான். ஆப்ஷன் வந்து சி. ஓகேங்களா, சி தான் கரெக்டான ஆன்சர், மைனஸ் மைனஸ். எட்டாவது question, two H two H I அது பார்த்தீங்கன்னா ஈக்குவேஷன் வந்து நம்ம பிரிச்சுக்காங்க. H two plus I two என்ற சம சமநிலை வினையில் ஹெச்பி ஆனது ஹெச்சிசிக்கு சமனாகும். ஓகேங்களா, இது வந்து கரெக்டான ஆன்சர் வந்து ஹெச்சிக்கு சமனாகும். ஹெச்சிசி ஐயை விட அதிகம், கேசியை விட குறைவு, பூஜ்ஜியம். இது வந்து கரெக்டான ஆன்சர் வந்து கேசிக்கு சமம்.
ஒன்பதாவது கொஸ்டின், ஒரு வினையின் நிலை ஆற்றல் வரைபடத்தை கருத்தில் கொண்டு அதிலிருந்து பொருத்தமான குறியீடு எது என்று கண்டறிக. ஒரு டயக்ராம் இந்த மாதிரி அவங்களே கொஸ்டின் பேப்பர்லேயே கொடுத்துருவாங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒய் ஆக்சிஸில் வந்து நிலை ஆற்றல் கொடுத்துருப்பாங்க, எக்ஸ் ஆக்சிஸில் வந்து வினையாச்சுன்னு கொடுத்துருப்பாங்க. இதில் வந்து அவங்க கொடுத்துருக்கிறதுல வந்து கீழே ஆப்ஷன் வந்து நாலு ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க. இதில் வந்து எதுன்னு கண்டுபிடிக்கணும். ஏபி கிளைவுற்று ஆற்றல், சிபி பிசி குறைந்தபட்ச ஆற்றல், பிசி கிளைவுற்று ஆற்றல், ஏபி குறைந்தபட்ச ஆற்றல். இதில் கரெக்டான ஆன்சர் பார்த்தீங்கன்னா பிசி வந்து கிளைவுற்று ஆற்றல். ஓகேங்களா, இதுதான் பிசி, பிசி வந்து கிளைவுற்று ஆற்றல். பத்தாவது கொஸ்டின், நீரில் கரையக்கூடிய சாயத்தை பால்மத்துடன் கலக்கும்போது அந்த பால்மம் நிறமற்றதாக இருப்பின் அந்த பால்மம் டபிள்யூ பார் ஓ. இதான் கரெக்டான ஆன்சர். லூகாஸ் காரணியுடன் வேகமாக வினைபுரியும் சேர்மம் எது? Butane two ol, butane one ol, two methyl propane one ol, two methane propane two ol. இல்லை கரெக்டான ஆன்சர் பார்த்தீங்கன்னா two methane propane two ol, two methane propane two ol தான் லூகாஸ் காரணிகள் வேகமாக வினைபுரியும். லூயின் அமில கார கொள்கையின்படி ஈதர்கள் நடுநிலைத்தன்மையுடையவை, அமிலத்தன்மையுடையவை, காரத்தன்மையுடையவை, ஈரியல்பு தன்மையுடையவை. கரெக்டான ஆன்சர் பார்த்தீங்கன்னா காரத்தன்மையுடையவை. பதிமூணாவது கொஸ்டின், பென்சால்டிஹைடு என்னும் சேர்மம் சியனோஹைட்ரிடுடன் வினைபுரிந்து பின்னர் நீரால் பகுக்கும்போது தருவது பென்சோயிக் அமிலம், லாக்டிக் அமிலம், மெலியுக் அமிலம், மாண்டலிக் அமிலம். கரெக்டான ஆன்சர் பார்த்தீங்கன்னா மாண்டலிக் அமிலம். பதினாலாவது கொஸ்டின், சுற்று ஒன்று குறைந்த கார்பன் அணுவை உடைய கார்பாக்சிஸ் அமிலம் நீரில் நன்கு கரையாமல் கூடிய கூடியவை. கூற்று ஒன்று. இரண்டு வந்து பார்த்தீங்கன்னா அமிலத்திற்கும் நீருக்கும் இடையுள்ள ஹைட்ரஜன் பிணைப்பால் ஏற்படுத்தும் ஏற்படுவது அப்படின்னு இருக்காங்க. இது வந்து மேலே பார்த்தீங்கன்னா கரையக்கூடிய கரையக்கூடியவைன்னு கொடுத்துருக்காங்க. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா ஹைட்ரஜன் பிணைப்பால் ஏற்படுவது அப்படின்னு இருக்காங்க. இதில் வந்து ஆன்சர் எதுன்னு பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி, கூற்று ஒன்று அன்று மற்றும் இரண்டு சரி, கூற்று இரண்டு கூற்று ஒன்றுடைய சரியான விளக்கமாகும். அதான் பார்த்தீங்கன்னா கூற்று ஒன்று இருக்குது பார்த்தீங்களா, அதனுடைய விளக்கம் தான் வந்து இது இரண்டாவது வந்து சொல்லியிருக்காங்க. அதனால் வந்து இரண்டுமே வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டு தான் நமக்கு. கார்பைல் அமில் வினையில் ஈடுபடும் கரிம சேர்மம் எது? எத்தில் அமீன், ஈரினைட் பியூட்டைல் அமீன், மூவினை பியூட்டைல் அமீன், இவை அனைத்தும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா மூணுமே வந்து நமக்கு தேவை. கார்பைன் அமிலம் வினைபுரியும் ஈடுபாடுகள் கரிம சேர்மம் வந்து பார்த்தீங்கன்னா மூணுமே நமக்கு தேவை. அதனால் வந்து இவை அனைத்தும். இதுதான் கரெக்டான சொல்கிறது. ஆப்ஷன் டி தான் வந்து கரெக்டானது. ரெண்டாவது பாட்டு பார்த்தீங்கன்னா டூ மார்க் கொஸ்டின். மொத்தம் வந்து நம்ம ஆறு ஆறு கொஸ்டினுக்கு வந்து நம்ம ஆன்சர் பண்ணணும். ஒவ்வொருக்கு ரெண்டு மார்க்கு. மொத்தம் வந்து பத்து கொஸ்டின் கொடுப்பாங்க. பத்தில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் யார் செலக்ட் பண்ணுறதா போதும். மொத்தம் இருபத்தி மூணாவது கொஸ்டின் வந்து நீங்கள் கம்பல்சரி ஆன்சர் ஆன்சர் எழுதணும். மற்றபடி மீத ரிமைனிங் இருக்கிற வந்து நீங்கள் செலக்டடாக எது உங்களுக்கு நல்லா தெரியுமோ அந்த கொஸ்டின் எடுத்து ஆன்சர் பண்ணால் போதும். பதினாறு கொஸ்டின், பாஸ்பரஸின் ஒரு ஆக்சி அமிலம் முக்காரணத்துவம் உடையவை. இது சில்வர் நைட்ரேட்டுடன் வினைபுரிந்து ஒரு மஞ்சள் நிற வீழ்படிவை தருகிறது. இதற்கு தகுந்த வேதிவினையை எழுதுக. பதினேழாம் கொஸ்டின், கொடுக்கப்பட்டுள்ள அணைவு சேர்மங்களின் வாய்ப்பாடுகளை எழுதுக. டிரிஸ் ட்ரை அமைன் நைட்ரோ கார்பன் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அடுத்து பதினெட்டாம் கொஸ்டின் பார்த்தீங்கன்னா உட்கருவினை கியூ மதிப்பு என்ன என்பதை எழுதுக. போலி முதல் வகை வினை என்றால் என்ன? தகுந்த எடுத்துக்காட்டு தருக. கோல்ராச் விதியை கூறுக. S N four plus two E minus two N two plus என்ற அரைகல வினைவில் திட்ட ஒடு ஒடுக்க மின்னழுத்தம் plus point one five V எனில் வினையின் கட்டியில்லா ஆற்றல் மாறுபடுவதை கணக்கிடுக. இருபத்தி ரெண்டாவது கொஸ்டின், டூ பென்டின் சிஸ் மற்றும் டிரான்ஸ் அமைப்புகளை காட்டுக. ஃப்ரக்டோசிஸ் கிண்டோ பகுதியில் இரண்டாம் கார்பன் அணுவின் உள்ள என்பதை தகுந்த ஆதாரத்துடன் விளக்குக. சாயங்களின் சிறப்பம்சங்கள் யாவை? இதில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் இருபத்தி மூணாவது கொஸ்டின் இது மட்டும் தான் கம்பல்சரி. மற்றபடி பார்த்தீங்கன்னா இதில் வந்து உங்களுக்கு எந்த கொஸ்டின் தெரியுதோ அதை நீங்கள் ஃபில்டர் பண்ணி எழுதினா போதும். எந்த ஆன்சர் இருக்கோ அதை மட்டும் தான் பண்ண போதும். அடுத்து பிரிவு மூணு, அது பார்த்தீங்கன்னா த்ரீ மார்க் கொஸ்டின். இதில் வந்து பார்த்தீங்கன்னா மொத்தம் ஆறு கொஸ்டின் நீங்கள் ஆன்சர் பண்ணணும். ஒவ்வொருக்கும் மூணு மார்க். இதில் பார்த்தீங்கன்னா இருபத்தொம்போதாவது கொஸ்டின் வந்து கம்பல்சரி கொஸ்டின். அதனால் இருபத்தொம்போதாவது கொஸ்டின் வந்து நீங்கள் கரெக்டாக ஆன்சர் பண்ணி ஆகணும். மற்றபடி வந்து உங்களுக்கு தெரியுமோ அதில் வந்து நீங்கள் ஃபில்டர் பண்ணி எடுத்தால் போதும். மொத்தம் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்பது கொஸ்டின் இருக்குது. ஒன்பது கொஸ்டினில் வந்து நீங்கள் ஆன்சர் ஆறு கொஸ்டினுக்கு ஆன்சர் பண்ணால் போதும். அதில் இருபத்தொம்போது கொஸ்டின் வந்து நீங்கள் கரெக்டாக ஆன்சர் பண்ணி ஆகணும். இருபத்தஞ்சாவது கொஸ்டின், டென்ஜின் நிறை நிறை கொண்ட இயங்கும் தோட்டா ஒன்றில் நிறை உள்ள நிறை நிறையில்லாத தன்மை டென் மைனஸ் ஃபைவ் மீட்டர் எனில் அதன் திசை வேகத்தில் உள்ள நிலையில்லா தன்மையை கணக்கிடுக. இருபத்தாறாவது கொஸ்டின், அயனியாக்கம் ஆற்றலை பாதிக்கும் பல்வேறு காரணிகளை விளக்குக. ஏஎக்ஸ் ஃபைவ் மற்றும் ஏஎக்ஸ் செவன் ஹாலஜன் இடைச்சேர்மங்களின் அமைப்பை விவரிக்க. கட்டிலா ஆற்றல் மாற்றம் குறைவது ஒரு அமைப்பின் மொத்த வேகத்திற்கு சமம் என்பதை கரு விவரி. பிசிஎல் ஃபைவ் சிதையும் வினைக்கு கேசி மாறிலிக்கான சமன்பாடுகளை வருவிக்கவும். மின்வேதிகல அறிவியலில் காணும் சொற்றொடர்களை விவரிக்க. C three H eight O three என்ற கரிம சேர்மம் அசிட்டிக் அமிலம் நீரியுடன் அசிட்டைலேற்றம் செய்யும் போது C nine H four O six என்ற சேர்மம் கிடைக்கிறது. இச்சேர்மத்தின் எத்தனை மைனஸ் ஓஹெச் தொகுதிகள் உள்ளன என இதனை அமைக்கும் மற்றும் வினைவினை எழுதுக. அமினோ சோர்ம்கள் டை எத்திலின் ஈதலுக்கு என்ற வேறுபாடுகள் கூறுக. அதாவது அமில சோடியம்னு ஒரு பக்கம் போட்டுங்க, டை எத்தில் ஈத் ஈதருக்குன்னு போட்டு இன்னொரு காலம் வச்சுங்க. ரெண்டையும் பார்த்தீங்கன்னா டேபிளேஷன் போட்டு அதனுடைய ப்ளஸ் ஆர் மைனஸ் பாயிண்ட்டை வந்து நீங்கள் நோட் பண்ணீங்கன்னா உங்களுக்கு ஃபுல் மார்க் கண்டிப்பாக கொடுப்பாங்க. முப்பத்தி மூணாவது கொஸ்டின், ஆல்டால் குறுக்க வினை நடைபெறும் வினை வழிமுறையை விளக்குக. லாஸ்ட் லாஸ்ட் பார்ட்டு, அதாவது என்ன ஃபைவ் மார்க் கொஸ்டின். எல்லாத்துக்கும் அனைத்து வினைக்கள வினாக்களுக்கும் விடையளிக்க அனைத்து வினாக்களும் சொல்லியிருக்காங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு கொஸ்டினுக்கும் வந்து வித் தாய் சாய்ஸோடு கொடுத்துருக்காங்க. அதனால் வந்து இந்த ரெண்டு கொஸ்டினை வந்து நம்ம ஏதாவது ஒன்று எழுதினா போதும். முப்பத்தி நாலு கொஸ்டின், ஆக்சிஜன் மூலக்கூறு முப்பத்தி மூணு நாலுலேயே பார்த்தீங்கன்னா ரெண்டு பார்ட்டாக கேட்டிருக்காங்க. அதில் வந்து ஆக்சிஜன் மூலக்கூறுகளுக்கான மூலக்கூறு ஆர்பிட்டால் ஆற்றல் மட்ட வரைபடத்தில் வரைந்து அதன் பின் பிணைப்புத்தன்மையை கணக்கிடுக. அதில் ரெண்டாவது பாட்டு பார்த்தீங்கன்னா எலக்ட்ரான் கவர்த்தன்மை மதிப்பை கொண்டு அணுகளுக்கு அணுக்களுக்கு இடையே உள்ள பிணைப்பின் தன்மையை எவ்வாறு கண்டறியும். இதில் பார்த்தீங்கன்னா முப்பத்தி நாலு கொஸ்டின் இதை நீங்கள் செலக்ட் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக இந்த ரெண்டு இதுக்கு நீங்கள் ஆன்சர் பண்ணி ஆகணும். அதே மாதிரி அல்லது பார்ட்டில் பார்த்தீங்கன்னா அதுலேயும் ரெண்டு கொஸ்டின் கேட்டிருக்காங்க. லாந்தனைடு குறுக்கெடுதலுக்கான ஏற்பாடு விளைவுகளை விவரிக்க. அடுத்து பார்த்தீங்கன்னா என்ஐ சி ஃபோர் டூ வந்து என்பதன் சதுரத்தின் என்ஐசிஎல் டூ என்பதை நாக்குள்ளி விளக்குக. இது வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல் டெரிவேஷன் கேட்டிருக்காங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா இது ரெண்டில் நீங்கள் எதாவது செலக்ட் பண்ணாலும் ரெண்டு ரெண்டு கொஸ்டினுக்கு நீங்கள் ஆன்சர் பண்ண மாதிரி தான் இருக்கும். முப்பத்தஞ்சாவது கொஸ்டின், தங்கத்தை அதன் தாதுவிலிருந்து பிரித்தெடுக்கும் முறையை விளக்குக. அதில் நீங்கள் போனால் அதையும் சேர்த்து எழுதணும். பிளாசபர் உள் என்பது என்ன, அது எவ்வாறு தயாரிக்கப்படுகிறது. இந்த முப்பத்தஞ்சாவது கொஸ்டின் வந்து ஃபஸ்ட்டு நீங்கள் செலக்ட் பண்ணி இது ரெண்டுக்கு நீங்கள் ஆன்சர் பண்ணணும். இல்லை அல்லதில் வந்து பார்த்தீங்கன்னா ஜாட்கி குறைபாட்டினை விவரி. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா என்டோபி என்றால் என்ன, அதனை அழகினை குதர்க. இது ரெண்டு பார்த்தீங்கன்னா முப்பத்தி அஞ்சாவது கொஸ்டின் வந்து பார்ட் டூ தூக்கி எழுத்துனீங்க அப்படின்னா அதுலேயே ரெண்டு கொஸ்டின் நீங்கள் ஆன்சர் பண்ணி ஆகணும். முப்பத்தி ஆறாவது கொஸ்டின் எல்லாமே பார்த்தீங்கன்னா இதில் வந்து உங்களுக்கு ரெண்டு ரெண்டு கொஸ்டின் தான் கேட்டிருக்காங்க. அதாவது முப்பத்தாறு பார்த்தீங்கன்னா அல்லது எழுதலாம். அதுலேயும் பார்த்தீங்கன்னா ரெண்டு ரெண்டு கொஸ்டின் இருக்குது. இது ரெண்டில் வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் ஒன்று முப்பத்தாறு நீங்கள் செலக்ட் பண்ணீங்க அப்படின்னா பார்ட் ஒன் பார்ட் டூ எழுதணும். அல்லதுல பார்த்தீங்கன்னா அதுலேயும் ஒன்று ரெண்டு கொடுத்துருக்காங்க. அது ரெண்டையும் நீங்கள் எழுதி ஆகணும். இதில் ஒன்று எழுதுனா வந்து மார்க் நமக்கு கிடையாது. கேட்டால் வந்து ஆஃப் மார்க் தான் போடுவாங்க. முப்பத்தாறாவது கொஸ்டின், ஹைபர் முறையின் மூலம் பெருமளவு அம்மோனியாவை தயாரிக்கும் தகுந்த சூழ்நிலையை விவரிக்க. அடுத்து ரெண்டாவது, தக்க எடுத்துக்காட்டுகளுடன் அடுத்தடுத்த நிகழ்வுகள் வினைகள் மற்றும் வினை இணை வினைவுகளை விளக்குக. அது அல்லது பாட்டில் பார்த்தீங்கன்னா முப்பத்தாறு கொஸ்டின் அல்லது கொஸ்டின், தொகுப்பு முறை மூலம் கூழ்மங்கள் தயாரித்தலை விவரிக்க. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா ஒரு கரைசல் பத்து ஆம்பியர் மின்னோட்டத்தை ஒரு வினாடி செலுத்தும் போது நூற்றி ஐம்பது கிராம் சேர்மம் வீழ்படிவலாம். அதன் மின் வேதி சமன்பாட்டை கணக்கிடுக.
அடுத்து முப்பத்தேழாவது கொஸ்டின், டாக்டாரிக் அமிலத்தில் உள்ள ஒளியியல் மாற்றத்தை விளக்குக. அது ரெண்டாவது பார்த்தீங்கன்னா அந்த ஈக்குவேஷன் கொடுத்துருக்காங்க. அந்த ஈக்குவேஷன் பார்த்தீங்கன்னா ஏ மற்றும் பிஏ கண்டுபிடிச்சு சொல்லுவாங்க. அந்த ஈக்குவேஷன் வந்து எந்த அளவுக்கு வந்து டெரைவ் பண்ணி வந்து ஈக்குவேஷன் வந்து நீங்கள் கண்டுபிடிச்சி காமிக்கணும். அடுத்து அல்லதில் பார்த்தீங்க அப்படின்னா ஃபார்மாஹைட்ரேட் என்பது என்ஹெச் த்ரீ மற்றும் இந்த ஈக்குவேஷன் இருக்கு பார்த்தீங்களா, இது வந்து வினை புரிகிறதா அப்படின்னு கேட்டிருக்காங்க. வினை புரியுதுன்னா ஆம் வினை புரியுது எழுதணும், இல்லை அப்படின்னா வினை புரியவில்லை. வினை புரியுது அப்படின்னா வந்து தகுந்த எடுத்துக்காட்டு நம்ம சொல்லணும். அதனுடைய எக்ஸ்பிளனேஷன் கொடுத்தா நம்ம ஃபுல் மார்க் கொடுப்பாங்க. குளோரோ ஆசிட் அமிலத்தின் வலிமை அசிட்டிக் அமிலத்தை விட அதிகமாக இருப்பதன் காரணம் என்ன? இது பார்த்தீங்கன்னா ஒன் வேர்டில் நம்ம கேட்பாங்க. குரோமோ ஆசி அசிட்டிக் அமிலத்தின் வலிமை அசிட்டிக் அமிலத்தை விட அதிகமாக உள்ளது அப்படின்னா சரியாக தவறு கேட்பாங்க, அது சரி. முப்பத்தெட்டாவது question, C two H seven N என்ற மூலக்கூறு வாய்ப்பாடு உடைய கரிம சேர்மம் ஏ அமிலத்தின் கரையும் தன்மை கொண்டது. இந்த சேர்மம் என்ஏ என்ஓ டூ ஹச்சிஎல்லில் உடன் வினைபுரிந்து C two H six O என்ற மூலக்கூறு வாய்ப்பாடு உடைய பி சேர்மத்தை கொடுக்கிறது. இந்த பி சேர்மமானது அசிட்டிக் அமில நீருடன் வினைபுரிந்து சி என்ற பலமன்ம தன்மை கொண்ட சேர்மத்தை தருகிறது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா கொஸ்டின் ஏபிசியை கண்டறிந்து வினைகளை விளக்குக. ஃபஸ்ட் பார்த்தீங்கன்னா இதுலேயே நம்ம ரெண்டு கொஸ்டின், இது நீங்கள் செலக்ட் பண்ணி இதில் நீங்கள் செலக்ட் பண்ணி இந்த ஆன்சர் எழுதுனீங்க அப்படின்னா இதையும் நீங்கள் எடுக்கணும். அனிலினிய எஸ் டைபினைல் தயோ பியூரியாவை எவ்வாறு மாறு மாற்றுவது அப்படின்றத அதை வந்து நீங்கள் அந்த டெரிவேஷன் எழுதி எப்படி மாற்றுறதுன்னு சொல்லி அதை வந்து நீங்கள் எழுதி காமிக்கணும். இது ரெண்டையும் நீங்கள் கண்டிப்பாக நீங்கள் ஆன்சர் பண்ணி ஆகணும். அல்லது நீங்கள் செலக்ட் பண்ணீங்க அப்படின்னா குளுக்கோஸின் ஒரு ஆல்டிஹைடு தொகுதி ஆறு கார்பன் கிளையில்லா நெடிய சங்கிலியை ஓஹெச் மைனஸ் ஓஹெச் தொகுதியை கொண்டுள்ளது என்பதை சான்றுடன் உருவாக்க. அதாவது எது எழுதுனீங்க அப்படின்னா அது வந்து எடுத்துக்காட்டுடன் எழுதணும். அதே மாதிரி நைலான் அறுபத்தி ஆறு என் எவ்வாறு தயாரிக்கப்படுகிறது, இது ரெண்டையுமே நீங்கள் ஆன்சர் பண்ண மாதிரி தான் உங்களுக்கு ஃபுல் மார்க்கு. இல்லைனா வந்து கண்டிப்பாக ஆஃப் மார்க் தான் போடுவாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருமே வந்து நம்ம முதல்ல வந்து கேட்டிருந்தது ஃபுல்லாக வந்து கெமிஸ்ட்ரி சப்ஜெக்டோட மாடல் கொஸ்டின் கேட்டிருந்தீங்க. எல்லாம் தமிழ் மீடியத்துக்கு தான் கேட்டிருந்தீங்க. இங்கிலீஷ் மீடியம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சிலர் தான் கேட்டிருந்தீங்க. அதனால் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இங்கிலீஷ் மீடியம் கொஸ்டின் வந்து நம்ம அப்டேட் பண்ணியிருக்கோம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா அதில் இருக்க ஆன்சர் எல்லாமே வந்து ஒன்று தான், சரிங்களா? அதனால் கொஸ்டின் மட்டும் தான். ஜஸ்ட் நீங்கள் வந்து ஒன்ஸ் வந்து ரீட் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு புரியும். இல்லை வந்து நீங்கள் அதிகபட்சம் உங்களுக்கு இங்கிலீஷ் மீடியம் தான் இருக்கீங்க, இங்கிலீஷ் மீடியம் வேணும் அப்படின்னா கமெண்ட் செக்ஷனில் நமக்கு கமெண்ட் பண்ணுங்கள். நாங்கள் அடுத்த அடுத்த கொஸ்டின் பேப்பர்லாம் வந்து மாடல் கொஸ்டின் பண்ணும்போது தமிழ் இங்கிலீஷ் தனித்தனியாக வந்து உங்களுக்கு அப்டேட் பண்ண பார்க்குறோம். ஏன்னா வந்து அதிகபட்சம் பார்த்தீங்கன்னா எங்களுக்கு தமிழ் தமிழ் தான் கேட்டிருந்தீங்க. நம்ம வந்து தமிழ் வந்து கெமிஸ்ட்ரி தமிழ் இங்கிலீஷ் வேணுமா அப்படின்னு கொஸ்டின் கேட்டிருந்தோம். அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருமே அதிகபட்சம் பார்த்தீங்கன்னா நைன்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் மேலே வந்து நீங்கள் வந்து தமிழ் தமிழ் மீடியம் கொஸ்டின் தான் போதும் தான் கேட்டிருந்தீங்க. அதனால தான் உங்களுக்கு தமிழ் வந்து நாங்கள் ஃபுல்லாக ப்ரீஃபாக வந்து ரீட் பண்ணி காமிச்சிருந்தோம். அதை வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து உங்கள் புக்கில் வந்து answer five mark two mark three mark எல்லாமே வந்து புக்கில் வந்து ஆன்சர் ப்ரிப்பேர் பண்ணி பாருங்கள். அதே மாதிரி நம்ம டூ மார்க் எல்லாமே ஒன் மார்க் எல்லாமே வந்து நம்ம ஆன்சர் நம்மளே வந்து போட்டோம், சரிங்களா? அதனால் வந்து இந்த இங்கிலீஷ் வந்து கொஸ்டின் வந்து ஜஸ்ட் நீங்கள் வந்து ஒன்ஸ் ஜஸ்ட் ரீட் பண்ணுறதுக்காக தான் இதை ரீட் பண்ணி பாருங்கள். ஆன்சர் எல்லாமே தமிழ் மீடியத்தில் இருக்க அதே கொஸ்டின் தான், அதே ஆன்சர் தான். இங்கிலீஷ் மீடியக்காரங்களுக்கு இது வந்து பயனுள்ளதாக இருக்கும். ஆனால் வந்து இங்கிலீஷ் மீடியம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கம்மியாக தான் கேட்டிருந்தீங்க. தமிழ் மீடியம் தான் அதிகமாக வேணும்னு கேட்டதாக உங்களுக்கு ஜஸ்ட் ஒரு ரீடுக்காக தான் வந்து இந்த கொஸ்டின் பேப்பர் நம்ம அப்டேட் பண்ணியிருக்கோம். சப்போஸ் உங்களுக்கு இங்கிலீஷ் மீடியம் தனியாக வேணும்னாலும் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இல்லை வேறு ஏதாவது டவுட் இருந்துச்சு, வேறு ஏதாவது ரெக்குயர்மெண்ட் இருந்தாலும் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள்.
இது வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து உங்களுக்கு நாங்கள் அடுத்து மீத ரிமைனிங் இருக்க டுவெல்த்தில் ரிமைனிங் இருக்க எல்லா சப்ஜெக்ட்டுக்கு வந்து நம்ம அடுத்தடுத்துனா வந்து உங்களுக்கு ஃபுல்லாக வந்து எல்லா கொஸ்டின் மாடல் கொஸ்டின் பேப்பரும் அப்டேட் பண்ணிடுவோம். நமக்கு டைம் இருந்துச்சு அப்படின்னா வந்து three type of model question வந்து நாங்கள் உங்களுக்கு அப்டேட் பண்ணுவோம். ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா ஒரு சில சப்ஜெக்ட்டுக்கு வந்து நம்ம மாடல் கொஸ்டின் பேப்பர் ஒன்று எடுத்துருப்போம், இல்லைனா மாடல் கொஸ்டின் டூ இல்லை த்ரீ ஏதாவது ஒன்று மாற்றி மாற்றி நம்ம அப்டேட் பண்ணிப்போம். சப்போஸ் நமக்கு டைம் வந்து ரிமைனிங் இருக்குது அப்படின்னா ஃபுல்லாக வந்து உங்களுக்கு மூணு டைப் ஆஃப் மாடல் கொஸ்டினும் வித் ஆன்சரோட நாங்கள் அடுத்தடுத்த வீடியோவில் நாங்கள் அப்டேட் பண்ணுறோம். இது வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து நீங்கள் எக்ஸாமுக்கு வந்து ப்ரிப்பேர் பண்ணுறதுக்காக தான். ஏன்னா வந்து கவர்மெண்ட் அஃபீஷியலாக நமக்கு வந்து நோட் அப்டேட் பண்ணி தான் பார்த்தீங்களா, அதுலேருந்து உங்களுக்கு ப்ரிப்பேர் பண்ணி அடுத்து அப்டேட் பண்ணியிருக்கோம். சரிங்களா? ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா ஒன் வேர்டு எல்லாமே ஆன்சர் இருக்குது. மற்ற two mark three mark five mark எல்லாமே வந்து உங்களுக்கு ஜஸ்ட் வந்து ஒரு கொஷின் இருக்குது. அதை நீங்கள் நீங்கள் ரீட் பண்ணாவே போதும், புக்கில் வந்து நீங்கள் ஆன்சர் ப்ரிப்பேர் பண்ணிக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் எல்லாருக்கும் ஃபார்வர்ட் பண்ணுங்கள். ஏன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு இதை ஃபார்வர்ட் பண்ணால் தான் அவங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்துச்சு அப்படின்னா உங்களுக்கு கேட்பாங்க. அப்போ தான் வந்து நீங்கள் ஈஸியாக வந்து ஸ்டடி பண்ணுறதுக்கு அண்டர்ஸ்டாண்ட் பண்ணுறதுக்கு நல்லா ஒரு ஈக்குவேஷனாக இருக்கும். ஒரு சில ஈக்குவேஷன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து புரியாமல் இருக்குது அப்படின்னா அதனோட ஈக்குவேஷன் வந்து நம்ம வந்து டிஸ்கஸ் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு புரியும். இல்லை அப்படின்னா புக்கில் பாருங்கள். இல்லை ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். அந்த ஈக்குவேஷன் வந்து உங்களுக்கு ஏதாவது புரியல அப்படின்னா அதனுடைய டெரைவ் பண்ணிவிட்டு அதனுடைய ஆன்சர் வந்து நாங்கள் அடுத்த வீடியோவில் அப்டேட் பண்ணுறோம். மீதி ரிமைனிங் இருக்க சப்ஜெக்ட்லாம் நாங்கள் டெய்லி வந்து ஒவ்வொரு கொஸ்டின் பேப்பர் மாடல் வந்து உங்களுக்கு அப்டேட் பண்ணுவோம். எது வந்து உங்களுக்கு இம்பார்ட்டன்ட் தேவை, ஃபஸ்ட்டு வந்து எது ரெக்கார்ட் பண்ணு சொல்லி கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம அந்த வீடியோ வந்து நம்ம ஈஸியாக நம்ம அடுத்து அப்டேட் பண்ணுறதுக்கு எங்களுக்கு ஈஸியாக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் எல்லா ஃப்ரெண்ட்ஸுக்கும் இதை ஃபார்வர்ட் பண்ணுங்கள். நாங்கள் அடுத்த வீடியோவில் ரிமைனிங் சப்ஜெக்ட் அதே மாதிரி ப்ளஸ் ஒன் டென்த்துக்கு எல்லாத்துக்கும் மாடல் கொஸ்டின் பேப்பர் வந்து அடுத்த வீடியோவில் நாங்கள் அப்டேட் பண்ணுறோம். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இப்போ சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் பெல் பண்ணி புஷ் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம அடுத்த அப்டேட் பண்ணுற வீடியோ எல்லாம் உங்களுக்கு டேரெக்டாக கிடைக்கும். Thank you for வாட்சிங்.